Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரியான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன், நல்ல பெரிய கேரட்டாக. ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்துகிட்டு நான் வந்து இந்த மாதிரி மெல்லிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு ம அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். நான் இந்த கேரட்டை வந்து நல்லா தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். கேரட்டை கட் பண்ணதுக்கு அப்புறமா நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு நான் மெல்லிசாக எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு மிக்சியில் நம்ம வந்து அரைக்கும் போது நான் தண்ணி விடாமல் தான் நான் அரைக்க போகிறேன். அதனால தான் நல்லா அரைப்பட்டு வரும் நமக்கு. அதனால் இந்த அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு நம்ம மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஜாரில் கேரட் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது கூட அஞ்சு முந்திரி பருப்பு, அஞ்சு பாதாம், தேங்காய் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கேரட்டை நல்லா நான் வந்து அரைச்சிட்டேன். எதுவுமே முழுசு முழுசாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிடணும். நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. சேர்க்காம அந்த கேரட்டில் இருக்கிற தண்ணியே நமக்கு வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாமே நமக்கு ஃபைனாக இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா நமக்கு உருகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்ச விழுதியும் நம்ம இதில் போட்டுக்க போகிறோம். கேரட், தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் நம்ம அரைச்ச கோசை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த விழுதை போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெய்லேயே நமக்கு நல்லா வதங்கிடணும். அப்போதான் நமக்கு நல்ல பச்சை ஸ்மெல் போய் வரும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த நெய்லேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் இந்த நெய்யிலேயே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். இந்த பால்லையே நமக்கு இந்த கேரட், முந்திரி பருப்பு எல்லாமே வெந்து வரணும். அடுப்பை ஃபுல்லாக நம்ம கம்மி பண்ணி வச்சிடலாம். கம்மி பண்ணி வச்சுட்டு இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால்லையே நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போடும்போது நமக்கு ஸ்வீட்டை வந்து நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் வரும். அதுக்காக போடுறோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா பக்கமும் இந்த உப்பு வந்து தெரியணுங்கிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதிகமான ஸ்வீட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு வரையும் நீங்கள் வந்து ஸ்வீட் எடுத்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை வந்து எல்லா இடத்துலையும் நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இன்னைக்கு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதே இது நீங்கள் வெல்லம் போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைய வச்சுட்டு வடிகட்டி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். ரொம்பவே ஈஸியான ஸ்வீட்டு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த ஸ்வீட்டை செஞ்சு முடிச்சிடலாம். திடீர்னு ஸ்வீட் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தால் கூட நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபியும் கூட. அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். தாளிக்கும் போது நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தேன். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஒரு ஸ்பூன், மொத்தம் மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கேஸும் ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பவுலில் நெய் தடவிட்டு இந்த ஸ்வீட்டை நல்லா நான் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான பத்தே நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பை நான் வந்து எடுத்து இதில் வச்சிடுறேன். அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி ஸ்வீட் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கேரட்டில் தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி பண்ணியிருக்கனால நல்ல ஒரு வாசனையோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். பிக்னஸ்லேருந்து எல்லாருமே ஈஸியாக நம்ம வந்து பண்ணி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.